அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் ஒரு பொன்னான ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுனத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. இந்த வாரத்தினுடைய மத்திய பகுதியில சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைகிறாரு. இதனால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு உண்டாக இருக்குதுங்க. கேது கன்னியிலும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. மொத்தத்துல இந்த வாரத்துல முக்கிய யோகங்களான குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என மூன்று யோகங்கள் நிறைந்த பொன்னான ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய மத்திய பகுதியில் தன குடும்ப அதிபதியான சூரியன் ராசிக்குள் நுழைகிறாருங்க. புதனும் இணைந்து இருக்கிறாரு. தங்களுடைய தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை தொழில் நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்கனவே இந்த துறையில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் கடகராசியினருக்கு பொன்னான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த அளவிற்கு உங்களுக்கு வாய்ப்புகளும் எதிர்பாராத முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நண்பர்கள் புதிய முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு உறுதுணையாகவும் அமையிருக்கிறாங்க. இதன் மூலம் ஆதாயமும் உங்களுக்கு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க துணிந்து மேற்கொள்ளலாங்க. சுக்கிரன் ராசியில் இருப்பதால இந்த வாரத்தில் நீங்கள் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ இருக்கிறீங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. எவ்வளவு நாட்களாக வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலைந்த காலம் போய் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை செய்யும் எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. அல்லது ஒரு சிலருக்கு புதிய ஆபரண சேர்க்கையும் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.
கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய வீரியஸ்தானத்தை பார்வையிடுவதால எதையும் சீர்மையோடு செய்து முடிக்க இருக்கீங்க. மிகச் சரியாக கணித்து செயலாற்றுவதால் தோல்விகளும் பின்னடைவுகளும் குறைவாகவே தாங்க இருக்கும். இதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வரும்போது எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரன், செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்குதுங்க. இதனால் அஷ்டம ராசியில் வக்ரகதியில் சனி பகவானும் ஜென்ம ராசியில் சூரியனும் அமர்ந்திருப்பதால் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரய செலவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் திருப்தியை அளிக்குங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அதற்கான ஆதாயம் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இந்த மாதத்தில் நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அஷ்டமத்தில் சனி பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. கேதுவினுடைய நிலையினால மனதில் தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதிகரிக்குங்க. பலருக்கு பாடல் பெற்ற திருத்தலங்களுடைய தரிசனம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் அஷ்டம ராசி சஞ்சரிப்பதால நீங்கள் உங்களது அன்றாட கடமைகள்ல மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடைய அளவிற்கு மீறிய கண்டிப்பு மனதில் வெறுப்பையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தையும் ஏற்படுத்துங்க. நியாயமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு குறைக்கப்படுங்க. உணர்ச்சி வசப்படுவதையும் முன்கோபத்தையும் தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. தற்போதைக்கு எத்தகைய தருணத்திலும் வளைந்து கொடுத்து பொறாமையாக இருப்பது எதிர்கால நலனிற்கு மிக உகந்ததாக இருக்குங்க. வெளிநாடுகளில் வேலை கிடைப்பதற்காக இடைத்தரகர்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக முயற்சிக்கும் போது உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. சக ஊழியர்களுடன் உங்களுடைய சொந்த பிரச்சனைகளை வெளியிடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அலுவலகத்தில் நீங்கள் உண்டு உங்களுடைய பணி உண்டு என்று இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை தரும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டம ராசியில் சனி பகவானும் நிலை கொண்டிருப்பதால் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டியிருக்குங்க. சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால சந்தை நிலவரம் கை கொடுக்குங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கூடுமான வரையில் கடனுக்கு சரக்குகள் அனுப்புவதை குறைத்து கொள்ளுங்க. முன்பணம் வாங்காமல் யாருக்காகவும் எதற்காகவும் சரக்குகளை அனுப்ப வேண்டாங்க. அது மட்டுமில்லாம கேஷ் கேரி என்ற கொள்கையை கடைபிடிப்பது நல்லது. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்காங்க இந்த வாரம் முழுவதுமே. இதனால உங்களுக்கு லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இருப்பினும் பாக்கியஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு உள்ளதால வரவுக்கு ஏற்ற செலவுகளும் காத்திருக்குங்க. சனி ராகு இருவருமே அனுகூலமில்லாத பாதைகள்ல வலம் வருவதால வெளியூர் வெளி மாநில பயணங்களின் போது விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியங்க. குறிப்பா வருமானத்திற்கு ஏற்ப உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பது மிகவும் நல்லது. குறிப்பா சினிமா துறையினர், நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆகியோருடன் ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுங்க. வெள்ளம் வரும் முன் அணை போடுவது விவேகமான ஒரு செயல்ங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் முன் யோசனையோடு செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேல்மட்ட தலைவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும் என்பதையும் அத்தகைய தருணங்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு கை கொடுத்து இக்கட்டான நிலையிலிருந்து உங்களை காத்தருள்வார் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களுமின்றி நீடிக்குதுங்க. இருப்பினும் மனதை பாடங்கள்ல செலுத்த இயலாமல் நண்பர்களுடைய தலையீடு தடை செய்யுங்க. குடும்ப சூழ்நிலை, பணப்பிரச்சனை, ஒரு சிலருக்கு தரக்குறைவான நண்பர்களின் சேர்க்கை ஆகியவை கல்வி முன்னேற்றத்தை பாதிக்கும் என்பதால கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், குரு, செவ்வாய் ஆகிய மூவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. எதிர்பாராது பெய்யும் அதிக மழையினால் பயிர்கள் சிறிது சேதமடையுங்க. முன்னதாகவே பாதி பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடு நடவடிக்கைகள் எடுப்பது விவேகமான ஒரு செயலா அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. கேதுவும் அனுகூலமாக இருப்பதால் முயற்சிகள் அனைத்து வெற்றியடையுங்க. நீங்கள் வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகமாக இருப்பினும் அதற்கேற்ற கூலியை பெற்று தருவாருங்க சனி பகவான். அதாவது ஊதிய உயர்வு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. வரனுக்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கும் கூட இந்த வாரத்தில் வரன் சுபல் சுலபமாக இருக்குங்க. குருவும் சுக்கிரனும் அதற்கு ஆதரவாக இருப்பதால கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கணவன் மனைவி இடையே சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்படுங்க. சில நேரங்கள்ல சிறு பிரிவுகளும் உண்டு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. இப்பொழுது அந்த விரயங்கள் இருக்காதுங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. கிரகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்று பார்க்கும்போது அஷ்டம சனி என்பதால் சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை அனுமன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.